கனடாவில் வாகனம் ஒன்று நீர்நிலையில் மூழ்கி விபத்துக்குள்ளானதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பெண் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து டொரண்டோவின் அஸ் பிரிட்ஜஸ் விரிகுடா பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. வாகனம் ஒன்று நீரில் மூழ்கியமை தொடர்பில் போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் வாகனம் நீரில் மூழ்கியமையால் பாதிக்கப்பட்டவர்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்டவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் டொரண்டோ போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பல்வேறு வழிகளில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.